ரிலீஸ் இப்போ ரிலீஸ் டேட்டே வந்து ஓடிடி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அவங்க வாங்குற டேட். அப்போ பெரிய படங்களை வந்து அங்கே பண்ணும்போது திரையரங்கு சின்ன படங்களுக்கு உள்ள பாதிப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், இந்த ஓடிடியை பேஸ் பண்ணி பண்ணாமல் ஒரு ரிலீஸ் ரெகுலேஷன் ஒரு கமிட்டி போட்டு அதை வந்து முன்னாடியே அட்வான்ஸாக பெரிய படங்களை அவங்க வந்து பண்ணிடுறாங்க. சிறு முதலீட்டு படங்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரியும் ஃபினான்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் பண்ணுறதுனால அது ஒரு கமிட்டி அமைச்சு அதை சரி பண்ணுறது மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் சார்.
இந்த வைப்பு நிதி பிரச்சனை 7 கோடி ரூபாய்க்கு மேல இருந்ததை இன்னும் மீட்டெடுக்கல.
கடந்த
அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்? நிறைய வாக்குவாதங்கள் நடந்தது. என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்? என்ன தீர்மானங்கள் அது தொடர்பாக ஏதாவது?
அதான் சார், இப்போ அதான் முறைகேடுன்றதே விஷால் நிர்வாகத்தில் இருக்கக்குள்ள வைப்பு தொகையாக இருந்த 8 விஷால் நிர்வாகத்தை தலைவராக இருக்கக்குள்ள நிர்வாகத்தில் இருந்த 8 கோடி ரூபாய் வைப்பு தொகையை எடுத்துட்டாங்கன்னு எஸ்ஏசி குற்றச்சாட்டு சொன்னார்.
முறைகேடும் வச்சிருந்தாங்க சார் அதுல. இன்னும் கொஞ்சம் சத்தமா.
எஸ்ஏசி தலைமையில் அதை ரெக்கவரி பண்ணுறதுக்கு கமிட்டி போட்டிருக்குது. எஸ்ஏசி தலைமையில் அதை ரெக்கவரி பண்ணுறதுக்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதே நேரத்தில் வந்து விஷால் நிர்வாகத்தில் 8 கோடி ரூபா வைப்பு நிதியை வந்து அவர் குற்றம் சாட்டிட்டு போனார். நான் அதுக்கப்புறம் 2 வருஷம் அரசாங்கத்திடம் இந்த சங்கம் இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு ஆடிட்டிங் டீமை வந்து அரசாங்கமே போட்டு அதை ஆடிட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்னென்ன செலவுகள் முறைகேடு நடந்திருக்கா இல்லையாங்கிறத ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும். அது என்னங்கிறது இப்போ நம்ம இந்த இதில் வந்து பேசியிருக்கோம். ஏன்னா அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து ஒரு அன்பு தொகைன்னு தயாரிப்பாளர்களுக்கு கொடுத்ததை வந்து ஒரு 12,500 ரூபா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்று வந்து அது நலிந்து போனதுக்கப்புறம் 2,500 ரூபா நம்ம 2020 நாங்கள் முதல் வாட்டி பதவியேற்ற போது 2,500 ரூபா அன்பு தொகையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி ரெவன்யூ பெருக்கி பண்ணோம்.
5000 ரூபாய்
ரெண்டாவது முறை 2023 மறுபடியும் நாங்கள் வந்து இந்த பதவிக்கு வரும்போது எங்களோட வைப்பு நிதி அன்னைக்கு வந்து 76 லட்ச ரூபா இருந்தது. அதை பேஸ் பண்ணி இன்றைக்கி வந்து 5,000 ரூபாய்க்கு ஆக்கியிருக்கோம். ஸோ இது வந்து மெம்பர்களுக்கு கொடுத்துருக்கோம். முறைகேடுகளான நடந்த விஷயங்கள் அதில் இருக்கிறத வந்து ரிகவரி பண்ணுற மாதிரி தான் இங்கே பேசியிருக்கோம். அதுதான் செயலாளர் ராதாகிருஷ்ணன் சொன்னது மாதிரி அவர் எஸ்ஏசி வந்து அவர் முன்னாள் தலைவர், அவர் வந்து பக்குவமாக பேசி கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அதை தாண்டி அவர் ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்து நம்ம ரிகவரி பண்ணோம்.
இல்ல, அந்த முறைகேடு எந்த வகையில நடந்திருக்குன்னு கருதுறீங்க சார்
அவர் பார்த்து
அது ஆடிட்டிங் ரிப்போர்ட் இருக்குது.
சங்கம்?
அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட்டில் அதில்
ஆடிட்டிங் ரிப்போர்ட்டில் வச்சு அது லீகலாக போய் பண்ணணும்.
இல்ல, அதாவது சங்கத்தில் இருந்த பணம் வந்து திரும்ப வந்து ரிஜிஸ்ட்ரார் சொசைட்டிலேருந்து வந்தாங்க. வந்து அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இந்த 1 இயர் பார்த்தாங்க. 1 இயர் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பணம் எல்லாம் தயாரிப்பாளருக்கு கொடுத்துருக்கு. முறைகேடு நடக்கவில்லை. முறைகேடுன்னா அந்த பணத்துல இருந்து நான் 1 கோடி ரூபாயோ இல்லை அண்ணன் ஒரு 50 லட்சம் ரூபாயோ இல்லை விசால் ஒரு 2 கோடியோ எடுத்தாலும் முறைகேடு. அந்த முறைகேடு நடக்கல. அந்த பணம் வந்து மெம்பர்களுக்கு கொடுக்கப்பட்டது, சங்கத்து பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா இதை வந்து முறைகேடுகளா சொல்லப்படுகிறது. அது
சார், இப்ப நடிகர்களுக்கு ஓடிடியில நடிக்க கூடாது அப்படிங்கிறது
இல்ல, இப்ப அடுத்த தேர்தலுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க
கொடுத்தோம் டிசம்பரில்.
ஒண்ணு சொல்லியிருக்கோம். அதாவது கவனம் சினிமால கவனம் செலுத்தணும் அப்படின்னு.
தயாரிப்பாளர் சங்கம்.
அது நடிகர்களுக்கு அச்சுறுத்தல் விஷயம் மாதிரி இருக்குல்லையா, ஒரு மிரட்டல் தோணியில நீங்க சினிமால கவனம் செலுத்தணும், ஓடிடியில
எது சார்?
சினிமா
கவனம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அச்சுறுத்தலா இருக்கு.
சினிமா அழிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுல என்ன சார் தப்பு இருக்குது? அதுக்கு தான் தயாரிப்பாளர் சங்கம். தயாரிப்பாளரை காப்பாற்றுறது தானே தயாரிப்பாளர் சங்கம்.
இல்ல என்னன்னா, இல்ல காலங்காலமா சினிமாவிலே எல்லாம் டிராவல் ஆகி வந்துகிட்டே இருக்காங்க. இப்ப சினிமாவிலிருந்து பிரிஞ்சு வந்தது ஒரு ஓடிடிங்கிறது. இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியும் கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரியுமே இந்தியா ஃபுல்லாவே ஸ்ட்ரக்கில் இருக்கு உங்களுக்கு. ஏன்னா இன்னொரு ஆப்ஷன்ஸ் ஓடிடிங்கிற வெப்சீரிஸ் ஒன்று போகும்போது தியேட்டர்ஸ் வரக்கூடிய ரெவன்யூ குறையுது.
ஸோ இதை நம்பி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் ஸ்டக் ஆகிறாங்க. இப்போ இடப்பட்ட காலத்திலே பார்த்தீங்கன்னா 1 இயருக்கா இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் எப்படி படத்தை ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. ஏன்னா ஒரு பட்ஜெட்டை போட்டு பிளான் பண்ணிட்டாங்க, இது எவ்வளோ வரும் அதில் அவ்வளோ வரும்னு சொல்லி. அதில் இப்போ ஓடிடி வந்து 50% ரேட்டை குறைச்சிட்டாங்க. வந்து வருஷத்துக்கு 250 படம் வருது. ஆனால் அவனுக்கு தேவை வந்து 50 படங்கள் தான். அப்போ 150 படங்கள் வந்து தேவையில்லை. 20 படத்தை பார்த்து தான் ஒரு படத்தை செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ எடுக்கக்கூடிய படங்களை வந்து ரெக்கவர் பண்ணணும், அதுலேருந்து ப்ரொடியூசர் மீட் எடுக்கணும்னா அவங்க வந்து அந்த வெப் சீரிஸ் சைடு போகாம இந்த சைடு கான்சென்ட் பண்ணா தான் இது பிஸ்னஸ் அட்லீஸ்ட் ஓப்பன் ஆகும். அதுக்காக சின்ன ஒரு பிரீத் ஸ்பேஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு. ஏன்னா அதுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுலேயும் நடிகர்கள் இருக்காங்க, அதுக்கும் தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் காப்பாற்றினா அந்த இண்டஸ்ட்ரியே இருக்கும். இன்னைக்கு பெரிய பெரிய நடிகர்களை வச்சு படம் பண்ணுறதுக்கு இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ் இல்லை, ஓப்பனாக சொல்கிறேன். இன்னைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த நடிகரும் சொல்ல விரும்பலை, அடுத்து பெரிய நடிகர்களை பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் கிடையாது. எடுத்த படங்கள் ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறக்கூடிய ஸ்டேஜ் கூட இப்போ கிடையாது உங்களுக்கு வந்துட்டு.
அந்த ஓடிடி சேட்டலைட் மார்க்கெட்டே கிடையாது.
Other language producer, other language producer, other language producer தானே கொடுக்குறாங்க.
இல்ல, இப்போ ஓடிடியை பத்தி நம்ம விமர்சனம் பண்றோம். ஆனா திரையரங்குக்கு போக முடியலையே, பார்க்கிங்கோ பாப்கார்னோ அதிகமா இருக்கு, பொதுமக்கள் இதை நோக்கி போகலையே.
அதையும் முறைப்படும், அதுவும் முறைப்படுத்துவோம்,
நீங்க தென்னிந்திய நடிகர் சங்கம் பேசும்போது திரையரங்கு உரிமையாளர்கிட்டையும்
அது வந்து
அதையும் பேசுவோம்
பேசணும்ல.
சார் என்னன்னா, திரையரங்குகளில் ஒழுங்காக சிறு படங்களுக்கும் சரி பெரிய படங்களுக்கு ஈஸியாக கொடுத்துட்றாங்க.
பேசுவோம் பேசுவோம்.
சிறு முதலீட்டு படங்களுக்கு தேட்டர் கிடைக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நாங்கள் போராடுறோம்.
Sir camera.
மொதல் ஸ்டெப்பாக நாங்கள் போராடுறோம். பாப்கார்ன் விஷயங்கள் வந்து திரையரங்குகளில் அது ஒரு டிஃப்ரெண்ட் இது. எங்களுக்கு அதில் ஒரு ரெவன்யூ ஷேரிங்கோ எதுவோ இல்லை. இதனால சிறு படங்கள் தேட்டருக்காரங்கள்ட்ட இதை வந்து ஒரு மீட்டிங் வச்சு நாங்கள் பேசியிருக்கோம். திரையரங்கு உரிமையாளர்களும் அதை புரிஞ்சிருக்காங்க. சிறு முதலீட்டு படங்களுக்கு டிக்கெட் ஃப்ளெக்சிபிலிட்டி சின்ன 50 ரூபா டிக்கெட்டுக்கு கொடுத்து போல சில சின்ன படங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சு மக்கள்கிட்ட அதை போய் சேரும்போது தான் அதோட இது தெரியும். இப்போதைக்கு எல்லாருமே சொல்லப்படுறது என்ன, பாப்கார்ன் அதுன்னு இல்லை, மக்களை உள்ளே வர்றதுக்கு ஓடிடியில் வருது எதுக்கு போகணுங்கிற ஒரு மனப்பான்மையோடு இருக்கிறத வந்து மாற்றக்கூடிய வேலைகளை நாங்கள் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஒன்று ஒன்றா தான் நாங்கள் வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணுறோம் சார்.
சார், அதே மாதிரி இந்த சிறு குறு திரைப்பட தயாரிப்பாளர்கள் வந்து அவர்கள் எடுக்கக்கூடிய படங்கள் வந்து ஒரு காட்சி, இரண்டு காட்சி, இல்லைன்னா அந்த ஒரு நாள் அப்படிதான் திரையிடப்படுது. திரையரங்குகளும் பெருசா கொடுக்கறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே இருக்கு.
அதான் இப்போ சொன்னாங்க.
இதுல தயாரிப்பாளர்கள் சங்கத்துல இருந்து பல சங்கங்கள் இதை பத்தி பேசியிருக்கு. தயாரிப்பாளர் சங்கம் என்ன முடிவுகள் எடுத்திருக்கு சார் அதுக்கு?
இல்லை சார், இதில் முடிவுகள் இல்லை சார். திரையரங்கு உரிமையாளர்களும் நம்மளும் வந்து முதலீட்டாளர்கள். நாங்கள் ஒரு பணத்தை போட்டு படம் எடுக்கும்போது திரையரங்கு உரிமையாளர்களும் பணம் போட்டு அவங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ சூழ்நிலைகளில் வந்து எல்லாரோடையும் சேர்ந்து போகிறதுனால நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஷோ ரெண்டு ஷோனா நம்பர் ஆஃப் படங்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த இது வருது. இப்போ இதுக்கு முன்னாடி கேட்ட நிருபர் கேட்ட மாதிரி ரிலீஸ் ரெகுலேஷன் பண்ணும்போது இது சரி செய்யப்படும். நம்பர் ஆஃப் ஷோஸ் அதிகமாகப்படும். ரிலீஸ் ரெகுலேஷனை கரெக்ட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 படம் 5 படம் தாங்கும் சின்ன படங்கள். பெரிய படங்கள் 2 படங்கள் தான் தாங்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற திரையரங்குகள் ஒன்று அதிகமாகணும். அது நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு அரசாங்க முதல்வர்கிட்டையும் நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம். திரையரங்குகள் அதிகமாக்கப்படணும். திரையரங்குகள் அதிகமாக்கப்படுற பட்சத்தில் இது எல்லாமே சரி செய்யப்படும். இங்கே வந்து வாண்டட் ஆஃப் தியேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால அது வந்து நம்ம
யூடியூப் ரிவ்யூ பத்தி விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க சார்.
பெப்சி குறித்து பேசப்பட்டுச்சா
இந்த ரிவ்யூகள் வந்து எந்த மாதிரியான ரிவ்யூ எடுக்கணும், அது அந்த மாதிரியான ஏதாவது இது வச்சிருக்கீங்களா சார் ஏதாவது?
கைட்லைன்.
இல்லை சார், நாங்கள் வந்து நீங்கள் பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், சில ஊடகங்களை தான் நம்ம சொல்கிறோம், எல்லாரையும் சொல்லலை.
இல்லை, அதுக்கு தீர்மானம்
உங்களுக்கு அதோடைய வரைமுறைகள் தெரியும். என்ன ஒரு படம் வந்து நல்லது கெட்டதுங்கிறது வந்து ஓரளவுக்கு தெரியும். அது ஒரு இப்போ இதுக்கு முன்னாடியே அட்ரஸ் பண்ணியிருக்கோம். சில லைக்ஸு இந்த சப்ஸ்கிரிப்ஷனுக்காக இதை இப்படி நெகட்டிவாக பேசினா தான் வருங்கிறத வந்து ஒரு 100 குடும்பங்களை பாதிக்கும்னு அவர் ஒருத்தர் அவருடைய சுயநலத்துக்கு, இது சுயநலம் இல்லாமல் இருக்கிற ஒரு ஊடகம், பத்திரிகைகள் வந்து சுயநலம் இல்லாமல் இருக்கிறது தான் நம்ம பார்த்துருக்கோம். அதுதான் இருக்காங்க மெஜாரிட்டி. ஒரு சில பேர் இப்போ கூட நடந்ததில் பர்சனலாக தாக்குறதோ இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ பண்ணுறதுனால ஒரு படத்தை வந்து இது பண்ணுறது. ஏன்னா நீங்கள் இப்போ சமீப காலமாக பார்க்கும்போது எல்லாருமே வந்து ஒரு ஒரு அப்ரோச் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. அதனால இந்த நெகட்டிவிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கனால தான் நம்ம ஈஸியாக ரீச் ஆயிடுறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணுறாங்க. அது பல குடும்பங்களை பாதிக்குங்கிற எண்ணங்கள் பத்திரிகைகளுக்கு தெரியும். ஒரு சில பேர் அதை வந்து உணராமல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், இனிமேல் கூப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் வந்து பிஆர்ஓ யூனியன், எங்களுக்கு இருக்கிற யூனியன்கிட்ட நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
நடிகர் சங்கம்
எந்த இனிமேந்து வரக்கூடிய இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக பேசுகிறதோ இதுவோ வந்து இனிமேந்து எங்கள் திரைப்படங்களுக்கு இல்லை. என்ன இன்னும் கொஞ்சம் கூட திட்டுவாங்க, திட்டிட்டு போகிறாங்க, எவ்வளவோ பார்த்தாச்சு, இதையும் பார்க்க ரெடி அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பாளர்கள் வந்துட்டாங்க. அது வந்தால் என்ன ஆனாலும் சட்ட ரீதியாகவும் நாங்கள் அதை வந்து ஃபேஸ் பண்ணுவோம். இண்டிவிஜுவலாக தாக்குறது வந்து கோர்ட்டு எல்லா இதுலேயுமே சட்டமே இருக்குது. சரி, ஒரு நடவடிக்கை வேறு மாதிரி போயிடுச்சுன்னா அது தப்பாக வரக்கூடாதுன்னு நாங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறோம். சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார்? அதே மாதிரி திரைப்படங்களுடைய சினிமா நான் ஒரே
பெப்சி விவகாரம் குறித்து பேசப்பட்டதா? பெப்சி கூட இணக்கமா இல்லாமல் இருந்தது, அந்த விவகாரம் குறித்து பேசப்பட்டது.
இல்லை பெப்சி சார், ஒரு நிமிஷம். பெப்சியை பொறுத்த வரைக்கும் இணக்கமான இல்லாத சூழ்நிலை தான் உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் பிரகாரம் ஓய்வு பெற்ற நீதியரசர் கோவிந்தராஜன் நியமிக்கப்பட்டு அவர் தலைமையில் ஒரு மத்தியஸ்த கூட்டம் நடந்துச்சு. அந்த மத்தியஸ்த கூட்டத்தில் ரெண்டு தரப்பும் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ரெண்டு பேரும் சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு ஏற்பட்டுச்சு. அது ஹைகோர்ட் வந்து உத்தரவாக கொடுத்துருக்கு. அது அடிப்படையில் பெப்சியும் நடக்கணும், தயாரிப்பாளர் சங்கம் நடக்கணும்னு தான் உத்தரவு. அது இப்போ நடைமுறையில் இருக்குது.
சார், அதே மாதிரி திரைப்படங்களுடைய சினிமா நிகழ்ச்சி, அதாவது ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ஆகட்டும், ப்ரெஸ் மீட் ஆகட்டும், நடக்கிறப்ப வந்து சில யூடியூபர்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள் இருக்குங்களா சார்? இப்போ சமீபத்தில் அந்த 4 நாட்களுக்கு முன்னாடி பிரச்சனை நடந்தது.
ஆமாம்.
அந்த மாதிரியான விஷயத்துல குறிப்பா அந்த மாதிரி யூடியூபர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தயாரிப்பாளர்கள் தான் எங்களை வந்து முன்ன நின்று இந்த மாதிரி கேள்வி கேளுங்க, படத்துக்கு அது ஒரு ப்ரொமோஷன், நீங்க ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா கான்ட்ரவர்சியா போகும், அதை வச்சு படத்தினுடைய பெயர் வந்து ஒரு 4 பேர் ரீச் ஆகும், இதை பார்த்து 4 பேர் வரவங்க ஒரு 10 பேரா வருவாங்க அப்படின்ற மாதிரி தயாரிப்பாளர்கள் தான் ஏற்பாடு செய்யறாங்க, தயாரிப்பாளர்கள் ஈவெண்ட் பிஆர்ஓக்கள் ஏற்பாடு செய்யறாங்கன்னு பல பேர் சொல்லியிருந்தாங்க.
அது அந்த மாதிரி எந்த தயாரிப்பாளரும் சொல்ல மாட்டாங்க. ஆ
இதை பத்தி தயாரிப்பாளர்
இல்லை சார், இது வந்து இப்போ தான் நான் கொஞ்சம் நேரம் நீங்கள் முன்னாடி கேட்ட கேள்விகளுக்குள்ள பதிலே தான் சொல்கிறேன்.
ஆ சரி சரி.
இதை திசை திருப்புறதுக்காக சொல்லப்படுறது. நம்ம கேட்க சொன்னாலும் இதை கேட்கலாமா வேண்டாமான்னு ஒரு வரமுறை பத்திரிகையாளர் உங்களுக்கு இருக்கும்ல. இதை கேட்டால் என்ன தப்பு, தவறான விஷயங்களை கேட்கலாமான்னு அவங்க சொன்னதுக்காக கேட்கக்கூடாது.
ம்
அப்படி இருந்தாலும் ஆனால் முக்கால்வாசி கேட்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க தயாரிப்பாளர்கள்.
எந்த தயாரிப்பாளருமே கேட்க மாட்டாங்க.
அப்படி சொல்லப்பட்டால் அதையும் நாங்கள் கன்சிடர் பண்ணி பிஆர்ஓ யூனியனுக்கு பிஆர்ஓக்கு நாங்கள் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறோம். ஏன்னா யதார்த்தமாக ஒன்று நடக்கிறது ஒன்று, அதை பிளான் பண்ணி செய்கிறதுங்கிறது வந்து கண்டுபிடிக்கப்படும், ஈஸியாக தெரிஞ்சிடும். கேட்குற கேள்விகள்ல அவங்களே தெரிஞ்சிடும். அதனால் அதை நாங்கள் ஆதரிக்கலை, யாரும் ஆதரிக்க மாட்டாங்க. இப்போ தயாரிப்பாளர்கள் மூலமாக யூடியூபர்ஸ் தான் அதிகமாக இந்த மாதிரி கேள்விகளும் இந்த மாதிரி இப்போ பிரச்சனைகளுக்குள்ள உண்டான விஷயங்களை வந்து கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் உங்களோட வரைமுறைக்குள்ளே நின்றுக்குங்க, உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் பார்த்துக்கணுமே தவிர இன்னொருத்தரை பாதித்து உங்கள் வளர்ச்சியை வளர்த்துக்காதீங்க. அது வந்து யார் சமுதாயத்துக்கு நல்லது இல்லை, இது வந்து உங்களுக்கே திரும்பி வரும், அவ்வளோதான்றது சொல்ல வரோம் சார்.
அந்த திரையரங்களுக்கு ரிவ்யூ எடுப்பதற்கு கட்டுப்பாடுகள் ஏதாவது விதிக்கப்படுமா சார்?
இருக்கு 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 ஏற்கனவே ஆல்ரெடி
யூடியூப்ல ஆல்ரெடி இந்த கங்குவா படம் வந்தப்ப வந்து சில திரையரங்குல விமர்சனம் எடுக்கக்கூடாதுன்னு அறிக்கையை ஒன்று விட்டு இருந்தது, திரையரங்க சங்கமும் எடுத்தது. அதுக்கப்புறம் அது அப்படியே மறைஞ்சு எல்லா யூடியூபர்களுமே இப்போ திரையரங்குக்கு 200-300 யூடியூபர்கள் வராங்க ரிவ்யூ எடுப்பதற்கு.
இல்லையா, அதுக்கு ஒரு இப்போ கமிட்டி போட்டிருக்கு.
அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா குறைப்பதற்கு இல்லை தடுப்பதற்கு?
இல்லை சார், நாங்கள் இப்போவும் தான் சார் சொல்கிறேன், ஒரு விமர்சனம்ங்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதை உங்களுக்கு வரமுறைப்படுத்த நாங்கள் வந்து யாரும் கிடையாது. ஒரு ஒருத்தரோட விமர்சனங்கள் இருக்கும், அது ஆரோக்கியமாக இருக்கணும், அது வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நல்லா இருக்கும், நல்லா இல்லை, ஓகே. நிறையா படங்களுக்கு நிறையா ரிவ்யூவர்ஸில் நான் பர்சனலாக பேசும்போது படம் பிடிக்கல சார் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிறாங்க. பிடிக்க, ஏன்னா அதை சொல்ல போக அந்த மாதிரி நல்ல ரிவ்யூவர்ஸை நம்ம பார்த்துருக்குறோம். பிடிச்ச படத்தை பேசி அதை இன்னும் வளர்த்து, ஏன்னா தமிழ் திரைப்பட உலகில் தான் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்குது. எல்லா மாநிலத்திலும் அந்த ஊடகங்கள் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக எல்லாருக்கும் பண்ணிகிட்ருக்காங்க, இந்த யூடியூபர்ஸ்லேருந்து எல்லாருக்கும். அதை வந்து நம்ம மாநிலத்தில் வந்து ஏன் இப்படி இருக்குங்கிறது தெரியல.
போதும்.
அந்த ஒரு கட்டுப்பாடை வந்து நீங்களே உங்களுக்குள்ளே வச்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறது தான் நான் இதில் கேட்டுக்கிறேன்.
நன்றி
இல்லைன்னா அடுத்த இது நடவடிக்கையாக சட்ட ரீதியாக பார்க்கணும் சார். ஏன்னா இதை வரைமுறைப்படுத்துக்கலாம் நாங்கள் இல்லை சார்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
ஓகே.